நண்பர்களே, உங்கள் எல்லோருக்கும் என்னுடைய வணக்கம். டாக்டர் வே சுவாமிநாதையர் அவர்கள் தமிழ் வளர்த்த பெருமை பெற்ற Ariyalur வாழ் பொதுமக்களே, அன்புள்ள நண்பர்களே, மாணவர்களே, இளைஞர்களே, புத்தக பிரியர்களே, உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இந்த இனிய மாலை பொழுதில் உங்கள் அனைவரது மலர்ந்த முகங்களை பார்க்கும்போது எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கு Ariyalur புத்தக திருவிழாவில் கலந்து கொண்டு உங்களை சந்திப்பதில் இங்கே மகிழ்ச்சி. நண்பர்களே, ஸ்ரீ சந்திரசேகர் சாமூர்த்தி அவர்கள், ஸ்ரீ ஜியாவுல் ஹக் எஸ்பி அவர்கள், ஸ்ரீ மீனாட்சி சோமசுந்தரம் அவர்கள், ப்ரொஃபஸர் ராமசாமி அவர்கள், திரு புகழேந்தி அவர்கள், சான்றோர்களே, மாணவ நண்பர்களே, Ariyalur பெருமக்களே, இங்கே மிக திரளாக கூடியிருக்கும் மாணவர்களை பார்க்கும்போது, மாணவ நண்பர்களே, எல்லோரும் என்னுடன் சேர்ந்து சொல்லுகிறீர்களா? ரெடியா? அருமையான புத்தகங்கள் கற்பனை திறனை ஊக்குவிக்கும். கற்பனை திறன் படைப்பாற்றலை உருவாக்கும். படைப்பாற்றல் சிந்திக்கும் திறனை வளர்க்கும். சிந்தனை திறன் அறிவை வளர்க்கும். அறிவு உன்னை மக மகானாக்கும். அதுதான் புத்தகம். Ariyalur இல் வந்து உங்களையெல்லாம் சந்திப்பதற்கு முன் Ariyalur மாவட்டம் சோழமாதேவியில் இயற்கை வேளாண்மை செய்யும் மூவாயிரம் விவசாயிகளை சந்தித்து அவர்களுடன் உரையாடி விட்டு வந்திருக்கிறேன். அங்கு நான் சந்தித்த விவசாயிகள் இயற்கை சார்ந்த முறையில் விவசாயம் செய்து விவசாய உணவுப் பொருட்களை மதிப்பு கூட்டி அதை விற்பனை கொண்டு வந்திருக்கிறார்கள். அவர்களை பார்க்கும்போது இந்திய இயற்கை வேளாண்மையின் உலகத்தரத்தோடு விவசாயம் மற்றும் உணவுப் பொருட்கள் உற்பத்தி செய்யப்பட்டு தமிழக கிராமந்தோறும் நகரந்தோறும் இயற்கை உணவு பொருள் அங்காடிகள் உருவாக்கப்பட வேண்டும் என்பது எனது கனவு. சோழமாதேவி இயற்கை விவசாயிகளை பார்க்கும்போது அந்த கூடிய சீக்கிரம் நனவாகும் என்பது நிச்சயம். Ariyalur வாழ் பொதுமக்களே, நண்பர்களே, இளைஞர்களே, இந்த புத்தக திருவிழா ஒரு அறிவார்ந்த விழா. உங்கள் மனக்கண்ணை அறிவுக்கண்ணை திறக்கும் ஒரு அருமையான விழா. இந்த விழாவில் கலந்து கொள்வதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். புத்தகங்கள் எவ்வாறு மனிதனது வாழ்வில் சிறப்பான மாற்றத்தை ஏற்படுத்துகிறது, அது எப்படி அறிவார்ந்த எண்ணங்களை உருவாக்குகிறது, அதனால் ஒரு சமுதாயம், ஒரு நாடு எவ்வாறு வளர்ச்சியடைகிறது என்பதை பற்றி நான் உணர வேண்டும். எனவே நண்பர்களே, நற்புத்தகங்கள் என் அரும்பெரும் ஆசிரியர், நற்புத்தகங்கள் என் அரும்பெரும் ஆசிரியர் என்ற தலைப்பில் உங்களுடன் கலந்து உரையாட விரும்புகிறேன். இள வயதில் லட்சியங்களை உருவாக்க வேண்டிய வகையில் தேவை. நண்பர்களே, சில நாட்களுக்கு முன்பு நான் ஒரு புத்தகம் படித்தேன். அந்த புத்தகத்தில் மூவரை பற்றி படித்தேன். அதாவது Sir Humphry Davy, Michael Faraday and Thomas Alva Edison. வேதியியல் துறையில் போற்றத்தக்க விஞ்ஞானியான சர் ஹம்ஃப்ரே டேவி என்பவர் ராயல் சொசைட்டியில் தலைவராக இருந்தார். மைக்கேல் ஃபாரடே என்ற விஞ்ஞானி ஒரு நாள் நூல் நிலையத்தில் இம்ப்ரூவ்மெண்ட் ஆஃப் மைண்ட்ஸ், அதாவது மனதின் முன்னேற்றம் என்ற நூலை படித்தார். அதை படித்து முடிக்கும்போது எப்படியாவது விஞ்ஞானி சர் ஹாம்ப்ரே டேவியிடம் சேர்ந்து வேதியியல், இயற்பியல் மற்றும் மின்சாரத்தில் ஆராய்ச்சி படிப்பில் ஈடுபட வேண்டும் என்று முடிவெடுத்தார். ஆனால் மைக்கேல் ஃபாரடேக்கு ஒரு தற்காலிக வேலைதான் கிடைத்தது. அங்கே அவர் ஆய்வகத்தையும் ஆராய்ச்சி உபகரணங்களையும் சுத்தப்படுத்தும்படிதான் அவர் கிடைத்தது. அடுத்த ஒரு மாதத்தில் மைக்கேல் ஃபாரடேயின் தனித்திறமையையும் ஆராய்ச்சி உள்ளத்தையும் கண்டுணர்ந்த சர் ஹம்ஃப்ரே டேவி அவரை ஆராய்ச்சியில் பங்கு கொண்டு ஆராய்ச்சி முடிவுகளை குறிப்பெடுக்க சொன்னார். மைக்கேல் ஃபாரடேயின் அந்த பணி சர் ஹம்ஃப்ரி டேவியின் ஆராய்ச்சிக்கு மிகவும் உதவிகரமாயிருந்தது. அதனால் மைக்கேல் ஃபாரடேயை முழுமையான ஆராய்ச்சி ஈடுபடு ஈடுபட வைத்தார் சர் ஹாம்ப்ரே டேவி. அந்த ஆராய்ச்சியில் மைக்கேல் ஃபாரடே காந்தபுலத்தை பற்றிய புதிய கண்டுபிடிப்பை கண்டுபிடித்தார். ஒரு நாள் அவர் காந்தபுலத்தில் இருந்து மின்சாரத்தை உற்பத்தி செய்து காண்பித்தார். அதுதான் ஃபேரடேஸ் லாஸ் என்று நீங்கள் எல்லாம் படிப்பது. ஆனால் தாமஸ் ஆல்வா எடிசன் வாழ்க்கை வித்தியாசமானது. அதாவது அவரது வாழ்க்கையில் பள்ளியும் இல்லை, ஆசிரியர்களும் இல்லை, அவருக்கு அடிப்படையான கல்வி கிடைக்கவில்லை. அவர் ஆசிரியரெல்லாம் ஒரு பொது நூலகம்தான். அவரது வாழ்க்கையில் நடந்த மிகப்பெரிய அதிசய சம்பவம் என்னவென்றால், மைக்கேல் ஃபாரடே எழுதிய மின்சார செய்முறை ஆராய்ச்சியை பற்றிய ரெண்டு புத்தகங்கள் புத்தக தொகுதிகள் அவருக்கு பொது நூலகத்தில் கிடைத்ததுதான். இந்த ரெண்டு புத்தகங்கள் தான் தாமஸ் ஆல்வா எடிசனுக்கு அறிவியல் ஆராய்ச்சிக்கு அடிப்படையான ஆராய்ச்சி வழிமுறையை, அவரது லட்சியங்களை வென்று எடுக்கும் சூத்திரத்தை அவர் கற்றுக் கொடுத்தது. மைக்கேல் ஃபாரடே தான் தாமஸ் ஆல்வா எடிசனுக்கு மானசீக குருவானார். தனது சிறு வயதிலும் தாமஸ் ஆல்வா எடிசனுக்கு ஒரு கனவு, அந்த கனவு நியூயார்க் நகர் முழுவதையும் மின்மயமாக்க வேண்டும் என்ற கனவுதான். பாரடேயின் விதியின்படி தாமஸ் ஆல்வா எடிசன் மின்சார பல்பையும் மின்சார சக்தியையும் கண்டுபிடித்தார். இதையெல்லாம் நாம் யூஸ் பண்ணுகிறோம். இந்த மூவரிடமும் கனவிற்கும் எண்ணத்திற்கும் இடையே உள்ள அறிவியலின் முக்கோண இணைப்பு ஏற்பட்டது. இந்த முக்கோண இணைப்பிலிருந்து நமக்கு கிடைக்கும் கருத்து என்னவென்றால், ஒவ்வொரு வெற்றியாளனுக்கும் ஒரு வழிகாட்டி இருந்திருக்கிறார். அவர்கள் சில நேரங்களில் ஆசிரியராகவும் பல நேரங்களில் புத்தகங்களாகவும் இருந்து வழிகாட்டி இருக்கிறார்கள். எனவே நண்பர்களே, நாம் எவ்வளவு புத்தகங்கள் வாங்கியிருக்கிறோம் என்பது முக்கியமில்லை, எவ்வளவு புத்தகங்களை உள்வாங்கி படித்து நாம் நம்ம அறிவை வளப்படுத்தி இருக்கிறோம், அதன் மூலம் நம் வீட்டையும் நம் நாட்டையும் வளப்படுத்தி இருக்கிறோம் என்பதுதான் முக்கியம். புத்தகம் வாங்குவதனால் வருவதல்ல அறிவு, புத்தகங்களை படித்து அதன் மெய்ப்பொருள் கொண்டு உணர்வதுதான் அறிவு. புத்தகமும் சிறு வயதில் அரும்பெரும் எண்ணங்களும். பிறரை குறித்து மட்டும் ஆராய்பவர்கள் சாதாரண மனிதர். கல்வி கற்றிருந்தாலும் தன்னையும் நன்கு அறிபவரே கல்விமான். ஒவ்வொருவரும் கல்விமானாக முயல வேண்டும். கல்வியின் உண்மையான நோக்கம் நாட்டிற்கு அரும்பெரும் பணி செய்யும் சக்தியையும் உளபூர்வமான வேகம் பெற்ற ஒரு நல்ல மனிதனை உருவாக்குவதாக. நண்பர்களே, சீனிவாச ராமானுஜம் அவர்கள் உங்கள் ஊருக்கு பக்கத்தில் ஊர்க்காரர், கும்பகோணம் சீனிவாச ராமானுஜம் அவர்கள் இந்த நூற்றாண்டின் தலை சிறந்த கணித மேதை. அவர் இயற்கையாகவே கணிதத்தில் திறமைவாக்கப்பட்டிருந்தார். அவரது பதிமூணாவது வயதில் அவர் எஸ் எல் லோனி எழுதிய அட்வான்ஸ் ட்ரிக்னாமெட்ரி என்ற புத்தகத்தை முழுவதும் படித்து முடித்து தானே தியரங்களும் அல்காரிதங்களும் படைத்தார். பள்ளியில் யாருக்கும் இல்லாத வகையில் கணிதத்தில் தனித்துவம் பெற்று விளங்கினார். மற்ற பாடங்களை விட கணிதத்தில் அவர் அரும்பெரும் வெற்றியடைந்தார். அதனால் வாழ்க்கையிலும் அவர் மாபெரும் வெற்றியடைந்தார். அதற்கு காரணம், அவருக்கு பிடித்த கணிதத்தை அவர் மென்மேலும் ஆழமாக படித்தார். கணிதத்தில் உழைத்த உழைப்புத்தான் இந்த உலகிற்கு ஒரு மாபெரும் கணித மேதையை கொடுத்தது. எதிர்பாராத விஷயங்களை எதிர்பார்க்க கற்றுக்கொள்வதுதான் உங்களை இன்னொரு படி மேலே உயர்த்தும். சற்றும் எதிர்பார்த்திராத விஷயங்களை எதிர்ப்படுவதே யதார்த்தம். நண்பர்களே, இதை ரிப்பீட் பண்ணுறீங்களா? நீங்கள் எல்லாரும் நான் சொல்கிறத ரெடியா? வெற்றி என்பது இறுதிப்புள்ளி, தோல்விகள் என்பவை இடை இடைப்புள்ளிகள். இடைப்புள்ளிகள் துணையின்றி இறுதிப்புள்ளியை அடைதல் சாத்தியமில்லை.
எனவே நண்பர்களே, வெற்றியை கொண்டாட மறந்தாலும் தோல்விகளை கொண்டாட கற்றுக்கொள்ள வேண்டும். ஏனென்றால் தோல்வியை தான் நம்மை வலுப்பெறச் செய்பவை, நம் பயணத்தை முழுமை பெறச் செய்பவை. அந்த பயணம் முழுமை பெற இருக்கும் புத்தகம் நம் வாழ்வில் புரிய இன்றியமையாதாவது இருக்கும். புத்தகம் நம் வாழ்வில் ஒவ்வொரு பகுதியிலும் இன்றியமையாததாக இருக்கிறது. நம்முடன் நம்ம வாழ்க்கை பயணத்தில் நடந்து வருகிறது. இன்ப துன்பத்திலும் துன்பத்திலும் பங்கு பெற்று நம்பிக்கை விதையை விதைத்து வாழ்வை செம்மைநடத்த நம்மை செம்மைப்படுத்துகிறது. நமது வாழ்க்கையை செம்மைப்படுத்த அறிவையும் தொழில்நுட்பத்தையும் கொடுக்கிறது. வாழும் முறையை அனுபவத்தின் அடிப்படையில் சொல்லிக் கொடுக்கிறது. நமது கலாச்சாரத்தை, வரலாற்றை அடுத்து அடுத்து தலைமுறைக்கு எடுத்துச் சொல்லுகிறது. சமூக பொருளாதார சித்தாந்தத்தின் வளர்ச்சிக்கான அரசியலை சொல்லிக் கொடுக்கிறது. நண்பர்களே, திருப்பி சொல்லுகிறீர்களா? எவ்வளவு தூரம் கடந்திருக்கிறோம் என்பதில் நம் ஊக்கம் மலர்வதில்லை. இன்னும் எவ்வளவு தூரம் கடக்க இருக்கிறோம் என்கிற சிந்தனைதான் ஊக்கத்தை மலரச் செய்கிறது, நமக்கான வழிகளை புலரச் செய்கிறது. இந்த சிந்தனைகளை வழிகளை நமக்கு புலப்படுத்தும் கவிதை கருவிதான் புத்தகங்கள். இப்படி புத்தகத்தின் பயன்கள் கணக்கில் அடங்கா. எனவே தினமும் புத்தகம் படிப்பது வாழ்வில் இன்றியமையாததாகும். தற்காலிக சந்தோஷங்களுக்கு தலை கொடுத்து விடாமல் அபாரமான சாதனைகளை நிகழ்த்த முனைப்பவர்களால் தான் உலகின் வளர்ச்சி ஒப்படைகிறது. உலகின் வளர்ச்சியில் உங்கள் பங்கு அவசியம்தானே. அபாரமான சாதனைகளுக்கு அச்சாரமிடுங்கள் புத்தகங்களை படிப்பதன் மூலம். நண்பர்களே, தமிழில் படைத்து காத்து உயர்த்தி வளர்த்த நால்வர் நாம் இன்று அழகாக அச்சிட்ட புத்தகங்களை படித்து மகிழ்கிறோம். இந்த புத்தகங்கள் எவ்வாறு தோன்றின என்பதை பற்றி நாம் சிந்திக்க வேண்டும். பேச்சு வழக்காக மட்டுமே இருந்தவற்றையெல்லாம் எழுதி வைக்க வேண்டும் என்ற எண்ணம் பண்டைய மனிதனுக்கு ஏற்பட்டதே புத்தகத்தின் தோற்றமாக அமைகிறது. மரப்பட்டைகளிலும் தோள்களிலும் பனை ஓலைகளிலும் கல்வெட்டுகளிலும் எழுத்தாணி கொண்டு எழுதி வைத்தவர்கள்தான் இன்று புத்தக வடிவம் பெற்றுள்ளன. அறிவின் வளர்ச்சியினால் எழுவதற்கு காகிதமும் நூல்கள் அச்சிட்ட அச்சு இயந்திரங்களும் கிடைத்தன. மிக நீளமான சொற்றொடர்கள் சிறு சிறு சொல் தொடர்களாக ஆயின. ஒரு ஒரு தொடருக்கும் அடுத்த தொடருக்கும் இடையே இடைவெளி விடுவதும் முற்றுப்புள்ளி போன்றவற்றை அமைப்பதும் பத்தி பிரித்து எழுதுவதும் பழக்கத்திற்கு வந்தன. பெரு முயற்சி எடுத்து படிக்க வேண்டிய நிலை மாறியதனால் படிப்பு பரவலாகிறது, புத்தகங்கள் எழுதப்பட்டன. இன்று நம்மால் ஒரு புத்தகத்தை மிக குறைந்த காலத்தில் எத்தனை ஆயிரம் பிரதிகள் வேண்டுமானாலும் அச்சிட்டு வெளியிட முடிகிறது. அக்காலத்தில் இருந்த நிலை வேறு. அக்கால இலக்கண இலக்கியங்கள் அனைத்தும் ஒரு ஓலைச்சுவடிகளிலே எழுதப்பட்டு வந்தன. அவை பிரதி எடுக்கப்பட்டு உபயோகப்படுத்தப்பட்டு வந்தன. பனை ஓலைகளில் கூறிய எழுத்தாணிகளை கொண்டு அக்காலத்தில் கருத்துக்கள் பதிவு செய்யப்பட்டன. என்னை கவர்ந்த நான்கு தமிழறிஞர்கள் தளராத மன உறுதியுடன் தமிழ் வளர்க்க அயராடு அயராது பாடுபட்டவர்கள். இவர்களை பற்றி நினைவுக்கு வரும்போது எனக்கு தோன்றிய எண்ணங்களை உங்களுடன் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். ஒருவர் வந்து உங்களூர் திருவள்ளுவர் எந்த நாட்டிற்கும் ஏற்ற அறிவு களஞ்சியத்தை படைத்து அதை உலக பொதுமுறையாக கொடுத்தார். நாட்டு மனிதர்கள் எவ்வாறு நல்வாழ்க்கையை நடத்துவது, நாடு எவ்வாறு வளர்ச்சியடைவது வேண்டும் என்ற வாழ்வு இலக்கண வரையறுத்தார். Ariyalur வாவே சுவாமிநாதையர் ஓலைகளில் முடங்கி புலப்படாமற் கிடந்த இலக்கிய இலக்கண நூல்களை பலவற்றை அச்சிலேற்றி அழகிய பிழையற்ற ஆராய்ச்சி புத்தகங்களாக வெளியிட்டு அழியாது காத்து அடுத்த தலைமுறைக்கு அறிமுகப்படுத்தினார் வாவி சுவாமிநாதையர். உங்கூர்காரர். ஜி போ மொழி, நாடு, மதை இதை எல்லாவற்றையும் விட்டு தமிழ் கவிதையின் சிறப்பில் மூழ்கி தமிழ் சமுதாயத்தின் அறிவாற்றல் மற்ற நாட்டு மக்களுக்கு பயன்பட வேண்டும் என்று நினைத்து அதை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்து தமிழின் பெருமையை உலகிற்கு அறிமுகப்படுத்தி அதற்காக தன் வாழ்க்கையே பர வாழ்க்கையை அறிமுகப்படுத்தினார். பாரதியார் ஆங்கிலேயர் ஆண்ட நாட்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தில் இந்தியா சுதந்திரம் அடைந்த மகிழ்ச்சியை கொண்டாடுகிறார். நூறு ஆண்டுகளுக்கு முன்பே இந்தியா நதிகளை இணைக்க வேண்டும் என்று குரல் கொடுத்தவர் பாரதியார். பத்து ஜூலை ரெண்டாயிரத்தி பதினாலில் சமர்ப்பிக்கப்பட்ட மத்திய நிதிநிலை அறிக்கையில் பாரதியார் கண்ட கனவுக்கு ஒரு அணு அளவில் அர்த்தம் கொடுப்பதற்காக நதிநீர் இணைப்பிற்கு விளக்கமான திட்ட அறிக்கை தயாரிப்பதற்காக ஒரு நூறு கோடி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது என்பது நல்ல செய்தி. இங்கு கூடியிருக்கும் ஆண்டோர்களே, சான்றோர்களே, இளைஞர்களே, புத்தகங்களை படியுங்கள், படித்து கொண்டே இருங்கள். தமிழாய்ந்து நாடு செழிக்க கருத்துக்களை படித்த தமிழ் சான்றோர்களை பற்றி படியுங்கள். வாழ்வாங்கு வாழ்ந்த வாழ்வை பற்றி படியுங்கள். தமிழர்தம் வாழ்வியலை மற்ற நாட்டின் கலை, கலாச்சாரத்தை, வரலாற்றை, அறிவியலை, கணிதத்தை, பூகோளத்தை பற்றி படியுங்கள். தன்னம்பிக்கையின் தாரக மந்திரத்தை படியுங்கள். சமுதாய சீர்திருத்த கருத்துக்களை, நாட்டை வழிப்படுத்தும் வழிமுறைகளை, தலைமை பண்பை வளர்க்கும் புத்தகங்களை படியுங்கள். வாழ்க்கையை வளப்படுத்தும் கதைகளை, சம்பவங்களை, படைப்புகளை பற்றி அவர்கள் கண்ட கனவுகளை படியுங்கள்.
நாம் வாழ்க்கைக்கு ஒரு தனிச்சுவையை தரக்கூடியமான புத்தகங்கள், அறிவையும் ஆற்றலையும் தரக்கூடியவை புத்தகங்கள். புத்தகங்கள் படிப்பது நம்மை நாமே சீர்படுத்திக் கொள்ளவும் ஆசிரியர்களின் கருத்துக்களை செயல்படுத்துவதால் சிறந்த முன்னேற்றத்தை அடைய முடியும். மேலே கண்ட நூல்கள் அனைத்தும் மனித வரலாற்றில் இடம்பெற்றது. புத்தக திருவிழா நடக்கும் நண்பர்களுக்கு ஒரு வேண்டுகோள். உலகத்திலே மிகப்பெரிய சாதனையாளர்களை, பெரிய மனிதர்களை பற்றி படித்து வளர்ந்த மாணவர்களின் கற்கும் திறன் மென்மேலும் வளரும். அப்படிப்பட்ட புத்தகங்களை படித்து அகத்தூண்டுதல் பெற்ற குழந்தைகள் கேட்கும் கேள்விகள் எண்ணங்களை எழுச்சியூட்டுவதற்காக இருக்கும். அது மட்டுமல்ல, அந்த குழந்தைகளின் கேள்விகள் கற்பனை திறத்துடன் இருக்கும். அதற்கு பதில் சொல்வது மிகவும் முக்கியம். இளைஞர்களின் உற்ற நண்பன் அருமையான புத்தகங்கள் தான். எனவே இந்த Ariyalur புத்தக திருவிழாவை சிறப்பாக நடத்தும் மக்கள் சிந்தனை பேரரசின் நண்பர்களுக்கு ஒரு வேண்டுகோள். நகரங்களில் கிடைக்கும் நூல் நிலைய வசதி அனைத்து கிராமங்களுக்கும் கிடைக்க வேண்டும். அனைத்து வகையான மற்றும் பழமையான புத்தகங்களை கணினியாக செய்து கிராமத்திற்கு இணையதளத்தின் மூலம் கிடைக்கும் வகையில் செய்யப்பட வேண்டும். ரெண்டு, இளைஞர்கள் கற்பனை திறனுடன் கூடிய தனித்தன்மை பெற்றவர்கள். எனவே இளைஞர்களின் கற்பனை திறனையும் அறிவாற்றலையும் சிந்திக்கும் திறனையும் வளர்க்கும் வகையிலான தரமான புத்தகங்கள் அதிகம் வர வேண்டும். அப்படிப்பட்ட புத்தகங்கள் மூலமும் முறை சார்ந்த மற்றும் முறைசார கல்வி முறையிலும் பயிற்றுவிக்க வேண்டும். மூன்றாவது, இளைஞர்கள் தங்களது சுற்றுப்புறத்திலிருந்தும் தங்கள் குடும்பத்தினரிடம் இருந்தும் அவர்கள் தினமும் பழகி வளர்ந்து வாழும் பக்கத்துக்கு ஊர்களில் இருந்தும் பலவற்றை கற்றுக்கொள்கிறார்கள். எடுத்துக்காட்டாக தங்களது பெற்றோர்கள், ஆசிரியர்கள் நல்ல புத்தகங்கள் படிக்கும் பழக்கத்தை பார்த்தால் அவர்களுக்கு தினமும் ஒரு நல்ல புத்தகங்களை படிக்க வேண்டிய ஆர்வம் வரும். அப்படி புத்தக புத்தகங்களை பெற்ற பெற்றோர்கள் குழந்தைகளிடம் வாதிக்கும் பொழுது அவர்கள் புத்தகம் படிப்பதில் மிகவும் ஆர்வம் உருவாகும். தனித்திறமைகளை வளர்க்கும் சூழலில், நல்ல பழக்க வழக்கங்களை கற்றுக்கொள்ளும் சூழலில், விளையாட்டை போற்றி வளர்க்கும் சூழலில், சட் சுற்றுச்சூழல் மற்றும் சமூக போன்ற சூழலில் குடும்பத்தை பேணும் சூழலில் மனவளர்ச்சி வரும் உடல் வளர்ச்சி அடையும் குரலில் இளைஞர்கள் வளர்க்கப்பட வேண்டும். இளைஞர்களின் கேள்வி கேட்கும் பழக்கத்தை வளர்க்க வேண்டும். அது மட்டுமல்ல, ஆறாவது பாயிண்ட், இவை அனைத்தும் நடைபெற வேண்டுமென்றால் ஒவ்வொரு குடும்பத்திலும் நல்ல ஒரு அருமையான அருமையான புத்தகங்கள் இருக்க வேண்டும். இப்படிப்பட்ட திறன் கொண்ட புத்தகங்களை பதிப்பாளர் ஊக்குவிக்க வேண்டும், உருவாக்க துணை நிற்க வேண்டும். அப்படிப்பட்ட புத்தகங்கள் தினமும் படிக்கும் வழக்கத்தை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும் நண்பர்களே. எனவே புத்தகங்களை படைக்கும் படைப்பாளிகள், எழுத்தாளர்கள் இப்படிப்பட்ட திறன்களை இளைஞர் மத்தியில் வளர்க்கும் விதமாக தங்களது படைப்புகளை கற்பனத்திற்கு காட்சியப்பள்ளிக்கூடு படைக்க வேண்டும். எனவே நண்பர்களே, இந்த Ariyalur புத்தகத் திருவிழா உங்களுக்கு இந்த சிறப்புகள் அனைத்தையும் வழங்கும் அறிவு களஞ்சியமாக திகழ்ந்திருக்கும் என்பதில் எவ்வித சந்தேகமில்லை. இந்த புத்தக திருவிழாவில் பங்கேற்கும் அனைவருக்கும், பெற்றோர்களுக்கும் குழந்தைகளுக்கும் மாணவர்களுக்கும் எனது செய்தி என்னவென்றால், நீங்கள் ஒவ்வொருவரும் தினமும் ஒரு மணி நேரம் நல்ல புத்தகங்கள் படிக்க ஒதுக்குவீர்களானால் சில வருடங்களுக்குள் நீங்கள் ஒரு அறிவு களஞ்சியமாவீர்கள். புத்தகம் என்றென்று உங்களுக்கு ஒரு உற்ற நண்பனாக திகழும். உங்கள் ஒவ்வொரு வீட்டிலும் ஒரு நூல் நிலையம், ஒவ்வொரு வீட்டிலும் ஒரு சிறு நூல் நிலையம் அவசியம் இருக்க வேண்டும். அது மட்டுமல்ல, அனைவரும் தினமும் புத்தகங்களை படிக்க வேண்டும். செய்வீர்களா? இந்த ஒரு சிறிய முயற்சி நாட்டில் ஒரு அறிவார்ந்த சமுதாயத்தை உருவாக்கும் முதற்படியாகும். அந்த முயற்சிக்கு ஆக்கமும் ஊக்கமும் கொடுக்க வேண்டியது இங்கு கூடியிருக்கும் ஆன்றோர்கள், சான்றோர்கள், பொதுமக்களாகிய உங்களின் முதற்பணியாக இருக்க வேண்டும். உங்கள் அனைவருக்கும் என் வாழ்த்துக்கள். நன்றி. I got a email A P J Abdul Kalam dot com. Any question you want to ask, you send me the question, okay?